The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
Oneindia Howzat நேயர்கள் அனைவருக்கும் அருணோட வணக்கம். சாம் கரன் அவர்கள் வந்து எடுத்தோனே முதல் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஆக்சுவலா நாங்க பிளே ஆஃப் போகல, எங்களுக்கு அது வருத்தம் தான். ஆனா ஒரு சில விஷயங்களால எங்களால பண்ண முடியும், ஒரு சிலர் பிளே ஆஃப் போகாம எங்களால தடுக்க முடியும், ஒரு சில விஷயங்கள் ஒரு சில டீமை வந்து நாங்க தடுக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதை செஞ்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இதை பத்தி இன்னும் ஃபுல் டீடைல்டா பேசுறதுக்கு நம்ம கூட கிரிக்கெட் அனலிசிஸ்ட் ரமேஷ் சார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
நல்லா இருக்கேன் அருண், thank you.
Okay sir, நீங்க மேட்சை பத்தி ஆக்சுவலா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ராஜஸ்தான் எங்க விட்டாங்கன்னு சொல்லி நினைக்கிறீங்க? பேட்டிங்ல விட்டாங்களா இல்ல பவுலிங்ல விட்டாங்களா?
ஆக்சுவலா பேட்டிங்ல விட்டாங்க. ஏன்னா இது வந்து பிச்சு பார்த்தா வந்து ஃபுல் ஆஃப் ரன்ஸ் மாதிரி தான் இருந்தது. அது ரொம்ப பிளாஸ்டிக் விக்கெட்டா தான் இருந்தது. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட ஒரு ரன் ஃபீஸ்ட் மாதிரி தான் இருந்தது. முதல்ல இந்த பிச் ரிவ்யூ எல்லாம் பண்ணும்போது பார்த்தா அவங்க ரிவ்யூஸ் கூட அவங்க கமெண்டேட்டர்ஸ் கூட அது வந்து ஃபுல் ஆஃப் ரன்ஸ் தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் என்னவோ தெரியல, ராஜஸ்தான் வந்து அவங்க பேட்டிங்ல ஒரு மொமெண்டமே இல்லை. ஒரு எந்த ஒரு பேட்ஸ்மேன் கிட்டையும் ஒரு இன்டென்ட்டே இல்லை அடிக்கணுங்கிற மாதிரியே. நீங்க பஞ்சாப் போலிங்க பார்த்தா பஞ்சாப் போலிங்க நல்ல போலிங்கா ராஜஸ்தான் பேட்டிங் ஆக்கிடுச்சு அப்படிதான் சொல்லணும்.
ஸோ ஆக்சுவலா வந்து இன்னொரு ஒரு விஷயம், சாம் கரனோட பேசி ஆகணும் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி. முக்கியமா சொல்ல போனோம்னா அவர் வந்து இன்னைக்கு ஒரு கேப்டனா விளையாண்டுருக்காருன்னு தான் தோணுது. ஸ்டார்டிங்ல அவரோட இன்டென்ட் எப்படி இருந்ததோ நடுவில் அது காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ எண்டில் அவர் கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு பவுலிங்கும் சூப்பரா பண்ணாரு. ஆக்சுவலா ஸ்டார்டிங் பவர் பிளேலே பவுலிங் பண்ணியிருந்தாரு. ஸோ மேட்சையும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த சாம் கரனை வந்து பஞ்சாப் இத்தனை நாள் மிஸ் பண்ணாங்களோன்னு நினைக்கிறீங்களா சார்?
கண்டிப்பா, ஏன்னா அவருடைய பேட்டிங் இன்னைக்கு அவரோட பேட்டிங் ப்ராபஸ் இந்த இன்னைக்கு நல்லா வெளிப்பட்டது. இன்னைக்கு போலிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் ஜென்ரலாவே ஒரு மாதிரி உள்ள வெளில அப்படி எப்படி போடுற ஒரு போலர் தான். பட் பேட்டிங்ல ஒரு நல்ல டேலண்ட் இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன் இவ்வளவு நாள பெருசா ஷைன் பண்ணினதே இல்லை. இன்னைக்கு கரெக்டா வந்தாரு. ஒரு முக்கியமான மேட்ச்ல அவர் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி சில பேரை சில டீமுங்களை எங்களால வயிற்றுச்சல் கொட்டிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் வயிற்றுச்சலை கொட்டிட்டு போயிருக்காரு. அநேகமா அவர் திரும்பி போற டைம் அது. போறதுக்கு முன்னாடி ஒரு முதிரை பதிச்சுட்டு போறாரு. இங்க இருந்து சிஎஸ்கேல இருந்து போனவர் தானே நம்ம சாம் கரன், நம்ம சங்கரன். அவருக்கு எங்க இருந்தாலும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு ரசிக்கிற மாதிரி தான் இருக்கு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன்ல வந்து எக்ஸலண்டா போட்டாருன்னு சொல்ல முடியாது. அவரு கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருந்தது. பட் பேட்டிங் அவருடைய பேட்டிங் ப்ராப்பர்ஸை சரியா யூஸ் பண்ணாமலே இருந்தாரு. இந்த மேட்ச் பிரமாதமா ஆடினாரு. ஒரு கேப்டன்சி ரோலுக்கு அழகா ஃபில்அப் பண்ணிட்டு போறாரு அவரு. ரொம்ப நல்லா இருந்தது.
Okay sir, முக்கியமா வந்து இந்த இடத்துல இன்னொன்னு ஒண்ணு கேட்டாகணும். ஜோஸ் பட்லர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேட்டரை வந்து நம்ம ராஜஸ்தான் மிஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஆக்சுவலா இன்னைக்கு ஒரு வேற ஒரு பிளேயர் இறக்கியிருந்தாங்க, பட் அவருமே வந்து அந்த அளவுக்கு ஈடு கொடுக்கல. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வால் தலைமையில வந்து அந்த ஒரு பெரிய பொறுப்பு இருந்து ஓப்பனிங் நீங்க தான் பண்ணணும்னு. ஸோ ஜாஸ் பட்லரை இதுக்கடுத்து அவங்க மிஸ் பண்ணுவாங்களா? ஏன்னா குவாலிஃபை வேற ஆடுவாங்க கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பா மிஸ் பண்ணுவாங்க. ஜோஸ் பட்லர் வந்து மிகப்பெரிய பிளேயர் அவரு. ராஜஸ்தான் ராயல்ஸோட வின்னிங்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அதுல பட்லரோட contribution at least 80 to 85% our contribution கண்டிப்பா இருக்கும். அவருடைய சர்வீஸை டெஃபினட்டா மிஸ் பண்ணுவாங்க. பட் இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்றும் பெருசா கான்ட்ரிபியூட் பண்ணல. இந்த ஐபிஎல்ல பொறுத்த வரைக்கும் ஒன்னும் ஒரு மேட்ச் மட்டும்தான் அவர் ஏதோ ஆடினாரு தவிர மற்றபடி ஓவராலா பாத்தீங்கன்னா நிறைய கன்சிஸ்டன்டா சான்ஸும் கொடுத்தாங்க. அவர் சஞ்சு சாம்சன் வந்து அவரை ரொம்ப நம்பிதான் இருந்தாரு. பட் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் இல்லை. அதனால பெரிய அளவுக்கு அவரை மிஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ற மாதிரி இல்லை. பட் பட்லருங்கிற பேரு it's a brand. அந்த பிராண்டை டெஃபினட்டா அவங்க மிஸ் பண்ணுவாங்க. ஹேவிங் செட் that, நீங்க யசஸ்வி கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த சீரீஸ்ல வந்து பிரமாதமா ஆடினாருங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் டூ நீங்க ராஜஸ்தான் ராயல்ல இல்ல, அவங்க பேட்டிங் ஆக்சுவலா பார்த்தா நம்பர் 3 சஞ்சுல இருந்து தான் ஆரம்பிச்சது. அது அது அப்படிதான் எடுத்துக்கணும். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா யசஸ்வி வந்து ரொம்ப பேத்தட்டிக்கா ஆடினாரு. அவே ஃப்ரம் the பாடி. அதுவும் முதல் ரெண்டு பால் உள்ள கொண்டு வந்து போடுறாரு அவரு. சாம் கரன் அழகா உள்ள கொண்டு வந்து போடுறாரு, பேக் ஃபுட்ல ஆடுறாரு, திருப்பியும் உள்ள போடுறாரு. அவரு திணறாருங்கிறது தெரியுது, ஓட போறாருங்கிறது தெரியுது. But away from the body Aadi stop on பண்ணிட்டு அவுட் ஆனது வந்து ரொம்ப அசிங்கமா இருந்தது பாக்குறதுக்கு. அவ்வளவு பெரிய பிளேயர், அவ்வளவு நல்ல பேர் வாங்கிட்டு மேல வந்துட்டு இருக்கிற ஒரு ஆளு இந்த மாதிரி அவுட் ஆனது வந்து ரொம்ப அசிங்கமா இருந்தது பாக்குறதுக்கு. To say so.
Okay sir. இப்போ ஆக்சுவலா வந்து ஆர்ஆர் தொடர்ச்சியா தோல்வி ஆகிட்டே வராங்க. ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு ஒரு லாஸ் ஸ்ட்ரீக்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ இப்படி இருக்க போகும்போது பிளே ஆஃப்க்கு அவங்க எந்தெந்த சேஞ்சஸ்லாம் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பிளே ஆஃப்ல பெருசா சேஞ்சஸ் ஒன்றும் பண்றதுக்கு இல்ல, அவர் பட்லர் இல்ல. இப்ப இன்னைக்கு எந்த டீம் ஆடினாங்களோ அதுதான் டீம். ராஜஸ்தான் ராயல்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருக்கிற இந்த 10 டீம்ல ஐபிஎல்ல one of the best bowling squad RR தான். ஆர்ஆர் சொல்லலாம். எப்படி கேகேஆர் எப்படி இருக்கோ, சிஎஸ்கே எப்படி இருக்கோ, அந்த மாதிரி ஒரு நல்ல போலிங் ஸ்குவாடு அவங்க கிட்ட இருக்கு. அது அழகா சஞ்சு சாம்சன் யூஸும் பண்றாரு. ஒரே ஒரு சின்னது ஒரு தப்பு ஏன் பண்றாருன்னு தெரியல. இந்த அஸ்வினோட ஃபோர்த் ஓவர் மட்டும் லேட்டரா வச்சுக்கிறாரு. அந்த ஓவர் அஸ்வின் இன்வேரியபிளா ரன்ஸ் கொடுக்குறாரு. அது அது ஒன் ஸ்ட்ரெச் அவர் கொடுத்து முடிக்க மாட்டேங்கிறாரு, என்னன்னு தெரியல. மேபி ஒரு சின்ன ஒரு ஷேக் பண்றதுக்காக பின்னாடி வச்சிருக்காரான்னு தெரியல. பட் நீங்க ஓவராலா பாத்தீங்கன்னா ஆர்ஆரோட போலிங் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கு. அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. ஆவேஷ் கான் நல்லா விக்கெட் டேக்கிங் மோட்ல இருக்காரு. போல்ட் கொஞ்சம் கொஞ்சம் கடைசி இந்த 4 டிஃபீட்டுக்கு வந்து போல்ட்டோட ஃபார்ம் இன்கன்சிஸ்டன்சி ஒரு காரணமா கூட இருந்திருக்கு. போல்ட் ஆனா ஒரு பெரிய பிளேயர், ஒரு பெரிய போலர், அவரு எனி டைம் ஃபார்முக்கு வரக்கூடிய ஆளு. போல்ட் இருக்காரு. Sandeep Sharma very safe and consistent bowler. 2 spinners இருக்காங்க. ஒன்னு சாலிட் ஸ்பின்னர்ஸ், பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஒரு ஸ்டாப் கேப்புக்கு ரியான் பராக் இருக்காரு. ரியான் பராக் பேட்டிங் ஃபார்ம் எக்ஸலண்டா இருக்கு. சஞ்சு நல்லா ஆடிட்டு இருக்காரு. ஹெட்மேயர் உள்ள வராரா எப்படிங்கிறது தெரியாது. அது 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 கொஞ்சம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கொஞ்சம் பேட்டிங் தான் கொஞ்சம் இப்படி அப்படி இருக்கே தவிர, ஏன்னா துருவ் ஜுரல் வந்து கொஞ்சம் அப்படி அப்படிதான் இருக்காரு தவிர, போலிங்கை பொறுத்த வரைக்கும் நல்ல டீம். பெருசா ஒண்ணும் அவங்களுக்கு அதை பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. எல்லாருமா உட்காந்து பேசி அந்த அவங்களுடைய சிந்தனையை ஒழுங்கா ஒருநிலைப்படுத்தினாங்கன்னா நல்லா இருக்கும். அவ்வளவுதான் அவங்க பண்ண வேண்டிய விஷயம்னு. டீம்ல சேஞ்சஸ்ன்னு பண்ண வேண்டியது பெருசா ஒண்ணும் இல்லை.
Okay sir, one last question. நீங்க பவுலிங் பத்தி பேசும்போது எனக்கு யுசி சகல் தான் ஞாபகம் வராரு. ஆக்சுவலா இன்னைக்குமே வந்து ஒரு பயங்கரமான ஸ்பெல் போட்டிருந்தாரு. ஆக்சுவலா இது வந்து அப்படியே த்ரூ அவுட்டா கண்டினியூ பண்ணா டீம் இந்தியாவுக்கு நல்லதா அப்படின்னு தான் என்னோட கேள்வியா இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்து குல்தீப் ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்கிறாரு, அக்ஷரும் ஜடேஜாவும் அப்படின்ற ஒரு கேள்வி வேற போயிட்டு இருக்கு. ஸோ சகலோட பவுலிங் வந்து இது முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் மோசமா இருந்தது. இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல கொஞ்சம் நல்லா இருக்கு. இது வந்து அவர் கொஞ்சம் ஃபியூச்சர்ல ஷைன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இந்த டோர்னமெண்ட் பொறுத்த வரைக்கும், ஐபிஎல் பொறுத்த வரைக்கும் ரைட் ஃப்ரம் the beginning ரொம்ப நல்லா நல்லா தான் போட்டிருக்காரு சஹல். இந்த சீசனே பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னை எப்படின்னா கான்ட்ராக்ட்ல இருந்து எடுத்தீங்கன்னு கேட்கற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாரு. அந்த மாதிரி இருந்தது. இந்த மேட்ச் விட்டுட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு 3 மேட்ச் கொஞ்சம் சடனா ஒரு ஆஃப் கலர் போனாரு அவரு. ஒருவேளை டீம்ல எடுத்துட்டாங்கன்னா ஓகே போதும் அப்படின்னு இருந்தாருன்னு கூட நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா திருப்பி இந்த மேட்ச்ல அவர் வந்து பியூட்டிஃபுல் லைன் அண்ட் லெங்த் விழுந்தது அவருக்கு, அழகா இருந்தது. அது வந்து டீம் இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க குல்தீப் சொன்னீங்க, குல்தீப் வந்து இன்னும் சொல்ல போனா அவர் வந்து குல்தீப் ஒரு 70-75% ஆஃப் his skill தான் பண்ணியிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும். இந்த டோர்னமெண்ட்ல ஐபிஎல்ல அவர் 100% பண்ணல.
Okay.
அவர் 100% வந்தாருன்னா சஹல் இந்த மாதிரி ஃபார்ம்ல இருக்கிறதுக்கு it will be very useful team for team India. ரொம்ப நல்லா தான் இருக்கும் அது.
Okay sir, okay sir.
ஒரு ரெண்டு ஜட்டு இருக்க போறாரு, அதுல சந்தேகம் இல்லை.
Okay sir, okay sir, okay sir. நீங்க சொல்லியிருக்கீங்க பிளே ஆஃப்க்கு வந்து பெருசா சேஞ்ச் எதுவும் பண்ண தேவையில்லைன்னு. அப்படியே அதோட வந்து இதுக்கு அடுத்து ராஜஸ்தான் வந்து எப்படிலாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்கன்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ
இன்னும் ஒரு மேட்ச் இருக்குல்ல அவங்களுக்கு கேகேஆரோட.
ஆமா சார்.
ஆமா, அது நல்லா கம்ஃபர்டபுளா நம்பர் 2ல உட்கார்ந்து இருந்தாலும் சொயின்னு எங்கேயா கீழே இறங்கி உட்காந்துக்க போறாங்கன்னு இருக்கு. ஆனா கேகேஆர் கிட்ட இந்த மாதிரி ஆடினாங்கன்னா ஜெயிக்கிறது கஷ்டம் தான் அவர்.
Okay sir, okay sir. Sir பார்க்கலாம் சார். நீங்க சொன்ன சஜஷன்ஸ்லாம் படி நம்ம அடுத்த ராஜஸ்தான் மேட்ச்ல வந்து எந்தெந்த சேஞ்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம் sir. Okay sir, thank you so much for your joining sir. இந்த இன்டர்வியூ சூப்பரா இது பண்ணி thank you sir.
Bye bye Arun, thank you, take care, bye.
Thank you, thank you, thank you.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.